சின்ன வயசுலேருந்தே காலையில் எந்திரிச்சதும் பெட்டை நீட் பண்ணுற ஹேபிட் இருந்துச்சு. இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இமீடியட்டாக அதை பண்ண முடியறது இல்லைனாலும் எப்போ டைம் கிடைச்சாலும் பெட்டை கரெக்ட் பண்ணிடுவேன். ஆனால் நான் எப்போ ரெடி பண்ணி வச்சாலும் ரெடி பண்ண ஒரு 10 நிமிஷத்தில் என் பையன் எல்லாத்தையும் மொத்தமாக கலைச்சி விட்டுருவான்.
இதுக்கு நானும் பல மெத்தட்ஸ் ட்ரை பண்ணிட்டேன். கார்னரில் முடிச்சு போட்டு கூட சொருகி வச்சுட்டேன். ஆனாலும் இழுத்து போடுறதே அவனோட வேலையாக போச்சு. இதனாலேயே இந்த ரெண்டு பெட் ஸ்ப்ரெட்டை ப்ளூ ரோப் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன்.
வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க, பெட்டு மட்டும் எப்பவுமே நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பெட் ஸ்ப்ரெட்டை ட்ரை பண்ணலாம்.
இந்த
பெட் ஸ்ப்ரெட்டை எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்கிறதுனால நல்லா இழுத்து ஃபோர் சைடும் ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ தான் குழந்தைங்க இழுத்தா கூட களைஞ்சு போகாது.
இதோட
மெட்டீரியலும் நல்லா சாஃப்டாக லாங் லாஸ்டிங்காக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ வாஷ்னாலும் தங்கும். அதே போல் கலர் சுத்தமாக பில்லோ கவர்ஸும் நல்லா பெருசாகவே இருக்குது.
போகாது.
அதே போல் குவில்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்கிறதுனால நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்க முடியும். நான் இந்த ரெண்டு கலரும் சூஸ் பண்ணியிருந்தேன். இன்னும் நீங்கள் நார்மல் பெட் ஸ்ப்ரெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து அதுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க.
இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் கீழே டேக் பண்ணியிருக்க இன்ஸ்டாகிராம் பேஜ் ரீச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.